சிவாய நம. நம்ம சிவபித்தன் வீடியோவை எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவாகவே வாழ்க்கைய நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைச்சா, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம நினைக்கிற மாதிரி சந்தோஷமா வாழணும்னு நினைச்சா இன்று புதிதாய் பிறந்தோம் என நினைத்து வாழ்தல் அவசியமாகும். என செய்த தவறுகளை எல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் புதிதாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழும் பொழுது வாழ்க்கையானது நாம் நினைத்தாற் போல இன்பமானதாக இருக்கும். அதே இந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, பக்தியில உயரிய நிலையை அடைய வேண்டும் என்று இருந்தால் இறைவன் நினைத்தாற் போல, குறித்துக் கொள்ளுங்கள், இறைவன் நினைத்தாற் போல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அவரை உணர்ந்து கொள்வதற்கு, அவரை அடைவதற்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால், இன்று பிறந்த இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நினைப்பதை விட இன்றே நமக்கு கடைசி அப்படிங்கிறத நினைத்து நாம் தியானமும் தவமும் இறை சிந்தனையிலே இருக்கும் பொழுது கண்டிப்பா இறைவனை ஆத்மார்த்தமாக கூடிய விரைவிலே உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா அது மிகையாகாது. அடியேன் இதை குறிப்பிடுவதற்கான காரணம் என்னவென்றால், நீங்கள் பல நபர்களையும் பார்த்திருப்பீர்கள், சந்தோஷமான சூழ்நிலைகளிலே அவர்களுக்கு இறை சிந்தனை அப்படிங்கிறதே இருந்திருக்காமல் இருந்திருக்கும். அவங்க இறைவனை பற்றிய நினைவே இருந்திருக்காது. இயல்பா வாழ்கின்ற வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்களேன், காலை ஒரு முறை மாலை ஒரு முறை இறைவனை நினைப்பதற்கே இந்த நாட்களிலே பெரும் சவாலாக இருக்கிறது. அதிலும் தினம் தினம் ஒவ்வொரு நிமிடமும் இறைவனை நினைத்திருக்க வேண்டும் என்றால் ரொம்ப கடினமானால், மரணத்தின் எல்லையிலே இருக்கின்ற ஒருவர், தன்னுடைய மரணம் நெருங்குகிறது என்பதை உணர்ந்து கொண்ட ஒருவர் எப்பொழுதுமே இறை சிந்தனையிலே இருக்கின்றார், இறைவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். நம்ம பார்த்திருப்போம், அந்த முடியல, செயல்பட முடியல, இந்த கூட்டுக்குள்ள அந்த உயிர்நாள் இருக்க முடியல, கூடு வந்து பழுதாகி விட்டது அப்படின்னா அந்த உடல் எப்பொழுதுமே புலம்பிக் கொண்டே இருக்கும், எப்படியாவது என்னை கூட்டிக் கொண்டு சென்று விடு இறைவா இறைவா இறைவான்ட்டு. அப்பதான் வாழ்க்கையில நினைக்காத எல்லா நொடிகளையும் சேர்த்து வைத்து கடைசியா இறுதி நொடிகள்ல நம்ம வந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த மரணத்தருவாய்க்கு சென்று இறைவனை நினைத்தல் அப்படிங்கிறத தாண்டி வாழும் பொழுதே இன்றுதான் நமக்கு கிடைக்கின்ற அரும்பெரும் வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நாம் தவறவிடக்கூடாது என்று எப்பொழுதெல்லாம் மனமானது அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இறை சிந்தனைக்குள் நாம் செல்ல வேண்டும். இன்று இந்த வாய்ப்பு கிடைக்காவிட்டால் வேறு எந்த நாளும் இந்த வாய்ப்பு கிடைக்காது என்று சிவனை இறுக பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றி கொள்ளும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு உயரிய நிலையை அடைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். நல்லா தெரிஞ்சுக்குங்க அடியார்களே, இறைவன் நம்மை உயரத்திற்கு கொண்டு போகின்றார் அப்படின்னா செல்வம், புகழ், அந்தஸ்து இதுல உயரத்திற்கு கொண்டு போவது அல்ல. உண்மையாகவே நாம் ஒரு உயரிய நிலையை அடைய வேண்டும் என்றால் இந்த உயிருக்கான உத்தமம், இந்த உயிர் ஏன் இங்கு தோன்றியது என்று ஒரு காரணம் இருக்கும் அல்லவா, அதை உணர்ந்து அதன் வழியிலே செயல்பட்டு இந்த உயிர் யாது என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது அது ஒரு உயரிய நிலையை அடைகின்றது. ஒரு இறைநிலையை நோக்கி பயணம் செய்கின்ற போதும் கூட இந்த உடலுக்கான கர்மா என்று ஒன்று ஒன்று இருக்கும், அதையும் மறக்காமல் செயல்படுத்தி கொண்டே இருப்பார்கள், நாம் பார்த்திருப்போம். அந்த வகையிலே நமக்கான கர்மத்தையும் செயல்படுத்தி, அதாவது செய்து கொண்டு வந்தாலுமே மனதார இறைவனை நினைத்து இறை சிந்தனையிலே இருந்து இறை தத்துவத்தை உணர்வதற்கான வழியை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அது இந்த நாளே இந்த நிமிடமே செய்வது அற்புதமானது. ஏனென்றால் காலன் எப்பொழுது நமக்கான நேரத்தை வைத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாது. இன்னும் பத்தாண்டுகள் கழித்து, பதினைந்து ஆண்டுகள் கழித்து நான் கோவிலுக்கு செல்கின்றேன், தியானம் செய்ய போகின்றேன், தவம் செய்ய போகின்றேன் என்பதெல்லாம் உண்மையா என்பதும் நமக்கு தெரியாது. உண்மை என்பது யாதெனில் இந்த நொடி, இந்த நிமிடம், இந்த நாள் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறது. அதனால் அந்த காலகட்டங்களிலே இறை சிந்தனையிலே இருப்பது, சிவபெருமானை நினைத்து கொண்டிருப்பது என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். என்றோ நடக்கப் போவதை நினைத்து கொண்டிருப்பதை விட இன்று உண்மையாக இருக்கிறது. இந்த உண்மையான தருணத்திலே நான் இறைவனை நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்குள் வரும் பொழுது அவன் உயரிய நிலையை அடைகின்றான், அந்த உயரிய சிந்தனையை பெறுகின்றான். இதுல எந்த மாற்று கருத்துமே நாம் கொள்ள தேவையில்லை. இதுல தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று எப்பொழுதுமே உண்டு. என்னன்னு பார்த்தோம்னா, வாழும் பொழுது இறைவனை மறக்காமல் இருத்தல் வேண்டும். வாழும் பொழுது நாம் இறைவனை மறக்காமல் இருந்தோம் என்றால் வாழ்ந்த பிறகு இந்த உலகம் நம்மை மறக்காது. ஏன்னா ஒரு உயரிய நிலையை நாம் அடைந்து விடுவோம். காலத்திற்கும் இந்த உலகம் நம்மை நினைக்கும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. நினைக்கணும்னு அவசியம் இருக்கு, அதற்கு ஆசைப்படணுமா? அப்படி கிடையாது. இந்த உயிரானது உன்னதத்தன்மையை பெறுகிறது என்றால் எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டா இருக்கும். இந்த உயிர் உன்னதத்தன்மையை பெற்றது அப்படிங்கிறது. அப்ப அதன் பொருட்டு வாழும் பொழுது இறைவனை மனதில் நிலைநிறுத்தி நாம் வாழ்தல் அப்படிங்கிறது அவசியமாகிறது. எப்பொழுதுமே வாழ முடியாத ஒரு உயிருக்கு வாழ்வதற்கான வழியை காட்டுகிறீர்கள் என்றால் நீங்களும் இறைவனை. ஒரு தவிப்பிலே உயிர் தவித்துக் கொண்டிருக்கிறது, வாழலாமா வேண்டாமா, என்னால் வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தவிப்பில உயிர் இருக்கிறது அப்படின்னா அதை ஆசுவாசப்படுத்தி நீ வாழ்வதற்காக பிறந்தாய் என்றதற்கு எடுத்து உரைத்து அல்லது உணர்த்தி அதனை வாழச் செய்தல்.
வாழச் செய்தல் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அப்படி நம்மால் செய்ய முடிகிறது அப்படின்னா அது இருக்கிறதுலே பெரிய சேவை. நம்மால் ஒரு உயிர் காப்பாற்றப்படுகிறது என்றால் நாமும் இறைவனை அப்படிங்கிறது அந்த இடத்துல உணர்ந்துக்கணும். ஏன்னா இறைவன் எல்லா உயிர்களையும் காப்பாற்றி அந்த உன்னதத்தன்மையை அடைய செய்ய வேண்டும் என்றுதான் இறைவனின் ஆவாவாக கூட இருக்கும். வந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு உன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள் என்பதற்காகத்தான் இந்த உயிர்கள் எல்லாம் இங்கு படைக்கப்பட்டவையாக கருதப்படுகின்றன. அப்படி தன்னிலையை உணர்ந்து தான் யார் என்பதை உணர்ந்து கொண்டால் அதுவே பெரிய பொக்கிஷமாகவும் மாறும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப அடியேன் சிவ வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கும் போது அது இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். அதே போல அடியார் பெருமக்கள் சிவபெருமானை வழிபடுகிறார்கள் என்றால் அது சிவபெருமான் அவர்களுக்கு கொடுத்த வரம். சிவபெருமான் ஆட்கொள்ளாமல் ஒருவரால் சிவ வழிபாடு செய்ய முடியுமானா அது கண்டிப்பாக சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதாவது உளமாற மனமாற இந்த ஒரு ஆழ்ந்த பக்தி அப்படிங்கிறது எப்போ இறைவன் நம்மை ஆட்கொள்கிறாரோ அப்பொழுதுதான் நடக்கக்கூடிய விஷயம். எதற்காக இதை இப்பொழுது சொல்கிறோம் என்றால் கவனமாக கேளுங்கள். நம் மனதிலே சில ஐயப்பாடுகள் தோன்றும். ஏன் நம்மெல்லாம் சிவபெருமானை வழிபடுறோம், சில பேர் வந்துட்டு சிவபெருமானை வழிபடுவதே இல்லையே அப்படிங்கிற அந்த ஐயப்பாடு இருக்கும் இல்லையா? தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, ஒவ்வொருவர் வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமானது. நம் வாழ்க்கை போன்று பிறர் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்ற எண்ணமே முதலில் தவறானது. நாம் பார்க்கின்ற மக்கள், நம்முடன் சார்ந்து வாழ்கின்ற மக்களின் அந்த வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது ஒரு வகையில் இருக்கும். அதே கொஞ்சம் மேல்நிலையில் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களோட வாழ்க்கை தரம் ஒரு மாதிரி இருக்கும். இன்னும் அடித்தட்டு மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோட வாழ்க்கை தரம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையான பக்தி மட்டும் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வேறுபாடே இருக்காது. யார் பெரியவன், யார் சின்னவன், யார் உயர்ந்தவன், யார் தாழ்ந்தவன், யார் பணக்காரன், யார் ஏழை அப்படிங்கிற பாகுபாடு எங்கே இருக்காதுன்னா, ஒரு மனுஷன் உண்மையாலுமே பக்தி செலுத்துகின்றான் அப்படிங்கும் போது அவனுள் இருக்காது. புறத்தே வேண்டுமானால் வேறுபாடு இருக்கலாம். புறத்தேனா அவர் வாழ்கின்ற வாழ்க்கையிலே, அந்தஸ்திலே, அவர் வைத்திருக்கிற பணத்திலே வேணா வேறுபாடு இருக்கலாமே தவிர, அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில எல்லாருமே இணையறாங்க அப்படின்னா அங்கே எந்த வேறுபாடுமே இருக்காது. இப்போ நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு சில வாழ்க்கை தரத்தை மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். ஆனால் நம் கண்ணுக்கு தெரியாத வாழ்க்கை முறை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அப்படி இருக்கையில் அவங்களுக்கெல்லாம் அந்த வரம் கிடைக்கவில்லையே அப்படின்னு நினைக்கும் போது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்னும் அவர்கள் பக்குவப்பட்டு வர வேண்டும். இன்னும் அவர்கள் பக்குவப்பட்டு வர வேண்டும். அப்போ நம்ம பக்குவப்பட்டுட்டோமா? ஏன்னா சிவபெருமானை வழிபட ஆரம்பிச்சிருக்கோமே, நம்ம பக்குவப்பட்டுட்டோமானா ஓரளவுக்கு புரிதல் உண்டாயிருப்பதன் காரணமாகவே இறைவன் உங்களுக்கு அனைத்தையும் விளங்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுத்து அவர் ஆட்கொண்டு உங்களை சிவ வழிபாடு செய்ய வைத்திருக்கிறார். இன்னும் புரிதலின் அடிப்படையே இல்லாதவர்களுக்கு இன்னும் வாழ்க்கையை பற்றின புரிதலை முதலில் கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்னும் அவர்களுக்கு சிவ வழிபாடு செய்வதற்கான அந்த வாய்ப்பை நல்காமல் இருக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களையும் ஆட்கொண்டார் என்றால், ஏன்னா நம் மனதும் கொஞ்சம் அந்த பக்கமாக நாடி செல்லணும், வழிபாட்டை நாடி செல்லணும். அதை தவிர்த்து ஆசாபாசங்களிலே இருக்கும் பொழுது அவர்கள் என்ன கேட்கிறார்களோ இறைவன் கொடுத்து கொண்டே தான் இருப்பார். சிவபெருமான் கொடுத்து கொண்டே இருப்பார். எனக்கு கார் வேணும் கொடுத்துருவார், பங்களா வேணும் கொடுத்துருவார், இன்னும் என்னென்னலாம் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஆனால் அதனால் விளையக்கூடிய விளைவுகளை நாம் தான் சமாளித்தாக வேண்டும். அது வந்து நம்மளுடைய பொறுப்பு இல்லையா? ஆனால் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா உண்மையான பக்தியை கேட்கின்றோம். என் மனதினுள்ளே எப்பொழுதும் பக்தி குறையாமல் இருக்க வேண்டும், உண்மையான பக்தியாக இருத்தல் வேண்டும். ஏன்னா நான் வழிபடுறது சாதாரண சாதாரண ஒரு சக்தி அல்ல. நான் வழிபடுவது அப்ப என்ன சொல்றது அப்படின்னா ஒப்புமை இல்லாத சக்தி. இதை நான் யாருடனும் ஒப்புமை கூற முடியாத ஒரு சக்தியை வழிபடுகின்றேன். அப்படிப்பட்ட சக்தியை வழிபடுவதற்கான ஆற்றலை யார் கொடுத்தது அப்படின்னா சாக்ஷாத் அந்த சிவபெருமானே கொடுத்து அந்த வாய்ப்பை நமக்கு நல்கி இருக்கிறார். அப்படிங்கும் போது உண்மையாலுமே பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப இதில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? ரொம்ப சுலபமான விஷயம். நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தால் அடியவர் கூட்டத்தோடு சேர்ந்து இறைவனின் புகழை பாடிக்கொண்டு இருத்தல் வேண்டும். இறைவனின் பெருமைகளை பேசி கொண்டிருத்தல் வேண்டும். யாரேனும் காது கொடுத்து கேட்டால் அவர்களுக்கும் நாம் அதனை உபதேசிக்க வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறது அப்படிங்கும் போது இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், இறை தத்துவத்தை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும், சைவ சமயத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அறிந்த விஷயங்களை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன்னா அவர்களையும் இறைவன் ஆட்கொள்ள ஆரம்பித்திருப்பார். அதனால தான் சின்ன சின்ன தேடுதல்களோடு சிறு சிறு ஒரு ஏக்கத்தோடு நபர்கள் நம்மை நெருங்கி வருவார்கள். நேரடியாக கேட்காவிட்டாலும் கூட நாம் பேசி கொண்டிருக்கும் போது அதனை கூர்ந்து கவனிப்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் இறை தத்துவத்தை பற்றியும் அந்த இறைவனை வழிபடுவதால் கிடைக்கின்ற ஆத்ம திருப்தி பற்றியும், ஏன்னா இறைவனை வழிபட்டால் செல்வம் கிடைக்கும், பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், நீ வழிபடாவிட்டாலும் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் சிவபெருமானை வழிபடும் பொழுதுதான் அந்த ஆத்ம திருப்தி, அந்த மனசு நிறைவான ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப எது முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செஞ்சுக்கணும். சாதாரணமாக வருவதல்ல சிவபக்தி, சாதாரணமாக வருவதல்ல சிவபக்தி. பல யுகங்களாக பல பிறவிகளை எடுத்து அதன் பொருட்டு சின்ன சின்னதாக அடி வாங்கி பக்குவப்பட்டு அடி வாங்கி பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு இந்த ஆன்மா ஒரு நல்ல நிலையிலே வந்து நிற்கும் பொழுது இறைவன் இந்த வழிபாட்டை செய்வதற்கான வாய்ப்பை நல்கியிருக்கின்றார்.
வாய்ப்பை நல்குகிறார். அதன் பொருட்டு இறைவன்பால் தீராத அன்பு கொண்டு, அவர் மீது தீராத காதல் கொண்டு நாம் செய்கின்ற இந்த பக்தியானது கண்டிப்பாக ஒரு உயர்வினை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூலமாக யாரேனும் ஒருவருக்குள் அந்த சிவ சிந்தனை ஏற்படுகிறது என்றால், சிவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது என்றால், கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய கருவியாக அங்கு செயல்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த பாக்கியத்தை யார் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் சிவபெருமான் கொடுத்திருக்கின்றார். வலுக்கட்டாயமா போய் யார்ட்டையும் பேசக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கான பிராப்தம் அது அல்ல அப்படின்ட்டு தெரிந்து ஒதுங்கிவிட வேண்டும். அவர்களுக்கே ஒரு ஏக்கம் வந்து நம்மிடம் வினவுகிறார்கள் என்றால் நாம் அறிந்தவற்றை, நாம் அறிந்த உண்மை பொருள்களை மட்டும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுதல் அவசியம். ஒருவேளை அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நம்மால் பதில் கூற முடியவில்லை என்றால் குருமார்களிடம் அழைத்துச் செல்ல வேண்டியது நமது கட்டம் கடமையாகும். என்றால் குருமார்கள் வந்துட்டு அதை தெளிவுபடுத்தி விடுவார்கள். நமக்கு இன்னும் சில சில ஐயப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். உண்மையா பொய்யா, இது எப்படி அது எப்படி, வாழ்க்கையில இது எப்படி நடந்தது அது எப்படி நடந்தது, இதற்கெல்லாம் யார் ஆரம்ப காலமாக இருப்பார்கள், அதாவது யார் காரணமாக இருப்பார்கள், இப்படிப்பட்ட சிந்தனைகள் இன்னும் நம் மனதிலே இருக்கும் பொழுது, நாமே ஒரு தெளிவாக இல்லை என்னும் பொழுது நாம் கூறுகின்ற பதிலிலே அவர்கள் தெளிவடைய வேண்டும் என்ற அவசியமில்லை. மாறாக அவர்கள் கேட்கின்ற ஆழமான கேள்விகளுக்கு நம்மால் பதில் கூற முடியவில்லை என்றால் அந்த ஆழமான கேள்விகளுடன் குருமார்களை சந்திக்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்திலே அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். அப்ப நாம் தொடர்ந்து வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் போல, நம்மை சார்ந்தவர்கள் நம்மை அணுகும் பொழுது இறைவனின் அந்த தாற்பயத்தை உணர்ந்து கொண்டு, அவருடைய பெருமைகளை உணர்ந்து கொண்டு நம்மை அணுகும் பொழுது அவர்களின் வழிபாட்டிற்கும் வழிகாட்டுவது நமது முதன்மையான கடமை அப்படிங்கிறத எப்பொழுதுமே தெரிந்து மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அதுவுமே புண்ணியம்தான். ஒருவர் நல்ல வழியிலே புண்ணிய பாதையிலே நடக்கின்றார், அந்த நடப்பதற்கான காரணமாக நாம் இருந்திருக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்லப்போனா அதை விட பெரிய புண்ணியம் இந்த உலகத்துல வேற ஏதும் இருக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. நம்மால ஒரு சின்ன செங்கக்கல்ல கூட நகர்த்த முடியாது, எல்லாம் இறைவனின் தீர்மானமே. அதே போலதான் இந்த நொடியும் நம்ம சொல்றது, ஒருவர் மனதிற்குள்ளே சிவபக்தி வருவதற்கு நீங்கள் காரணமாக இருந்தீர்கள் என்றால் அதை விட வேறு பெரிய புண்ணியம் வேறு எது வேண்டும், யோசித்து பாருங்கள். காரணம், அந்த சிவபக்தி மனிதனை நல்லொழுக்க பாதையிலே இழுத்துச் செல்லும், ஆத்ம திருப்தியை உண்டாக்கும், அவன் யார் என்பதை அவனுக்கு உணர்த்தும். அப்படி உணர்ந்து கொள்கின்ற ஆத்மாவானது மிகவும் உயர்வானதாக இருக்கும். அப்படிப்பட்ட உயர்வான ஆன்மாவிற்கே வழிகாட்டுவதாக நீங்கள் ஒருவேளை ஒரு கருவியாக இருந்து விட்டீர்கள் என்றால் அதைவிட பெரிய பாக்கியம் இந்த பிறப்பிலே வேறு எதுவும் இருக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள்.